அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம வீடியோல ஒரு சொத்தை வந்து விற்கும் போது ஏற்படும் சிக்கல் மற்றும் வந்து புதிய புதிய அறிவிப்புகள்லாம் வந்து அரசு வந்து அறிவிச்சிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி அறிவிப்பு அறிவிக்கிறதுனால சொத்தை விற்கும் போதும் சரி வாங்கும் போதும் சரி நிறைய பிரச்சனைகள் வருது. அதே போல வந்து பழைய சொத்துக்களா இருந்தா அது என்னென்ன டாக்குமெண்ட் நமக்கு இருக்கணும் அப்படிங்கிற மாதிரிலாம் நிறைய பேருக்கு நிறைய சந்தேகங்கள் வந்துகிட்டே இருக்கு. சில பேர் பத்திரம் மட்டும் இருந்தா போதுன்றாங்க, சில பேர் பட்டா இருந்தா போதுன்றாங்க, சில பேர் பட்டாவும் இருக்கணும் பத்திரமும் வேணுன்றாங்க. ஸோ இந்த விஷயங்கள்லாம் வந்து ஒரு கிளியரா வந்து கிளியர் பிக்சரா உங்களுக்கு சொல்றதுக்காக தான் இந்த வீடியோ. முழுக்க முழுக்க பார்த்தீங்க அப்படின்னா சில பேர் வந்து பட்டா மட்டும் வச்சிருப்பாங்க, பத்திரம் அவங்கள்ட்ட இருக்காது. ஏன்னா வந்து அவங்க தலைமுறை தலைமுறையா பட்டா தான் வந்திருக்கும். ஸோ அந்த மாதிரி இருக்கும் பட்சத்தில் அவங்க வந்து பத்திரத்துக்கு என்ன பண்றது, எல்லா பத்திரம் இல்லாமல் அவங்க வந்து சேல் பண்ணலாமா, இந்த மாதிரி சந்தேகங்கள் நம்ம சப்ஸ்கிரைபர் கேட்டிருந்தாங்க. அதுக்கான விளக்கங்களும் பத்திரம் முக்கியமா பட்டா முக்கியமாலாம் நிறைய வீடியோஸ் போட்டிருக்கேன். இருந்தாலும் அவங்களுக்காக மறுபடியும் ஒரு வீடியோவை பதிவு பண்ணலாம்னு நினைக்கிறேன். இப்போ நம்ம வீடியோக்குள்ள போகலாம். அதுக்கு முன்னால நம்ம சேனலை நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. இந்த வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ள போகலாம் வாங்க. அதாவது ஒரு சொத்து அப்படின்னா அந்த சொத்துடைய உரிமை யார் பேர்ல இருக்கு, அதாவது சொத்தின் உரிமை யார் கொண்டாடலாம் அப்படின்னா பட்டாவில் யார் பெயர் இருக்கோ அவர் தான் வந்து சொத்திற்கான நபர் அப்படின்னு தான் அரசு கருதுது. அப்படித்தான் இருக்கு. அது வந்து பாத்தீங்க அப்படின்னா ரெவென்யூ டிபார்ட்மெண்ட்னால கொடுக்கப்படக்கூடிய ஒரு சான்றிதழ். அதை வச்சுதான் நம்ம வந்து இவர் பேர்ல இன்னார் பேர்ல தான் வந்து பட்டா இருக்கு அப்படின்னு சொல்லி நம்ம தீர்மானிச்சுக்கிறோம். ஆனால் வருகின்ற காலத்திலையும் சரி இப்பவும் சரி நம்ம ஒரு இடத்த விற்க போகும்போது அவங்க என்ன கேட்குறாங்க அப்படின்னா மூலப்பத்திரம் கண்டிப்பாக வேணும்னு கேட்குறாங்க. மூலப்பத்திரம்னா என்ன அப்படின்னா ஒரு இடம் இருக்கு அப்படின்னா அதை விற்கும் போது ஒவ்வொருத்தருடைய கைமாறி கைமாறி நிறைய பேருடைய கைமாறி போயிட்டே இருக்கும். அப்படி இருக்கும் பட்சத்துல பழைய பத்திரத்துக்கான மூலப்பத்திரம், ஆரம்ப பத்திரம் இருக்கு பார்த்தீங்களா, அதான் மூலப்பத்திரம். அது இருந்தால் மட்டுமே வந்து இடத்த சேல் பண்ண முடியும். அப்படி இல்லை அப்படின்னா இது வந்து போலி பத்திரமா கூட நிரூபிக்கலாம், அந்த அளவுக்கு வாய்ப்புகள் உண்டு. அதனாலதான் மூலப்பத்திரம் கண்டிப்பாக வேணும்னு கேட்கிறாங்க. அந்த மூலப்பத்திரம் எங்கே இருக்கும் அப்படின்னா எல்லா ஒரு கூட்டுப்பட்டாவா இருக்கு அப்படின்னா அதை பிரிக்கும் போது அந்த மூலப்பத்திரம் யார் யார் வசம் உள்ளது அப்படின்னு சொல்லி அவங்க மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. அதை நீங்க பார்த்து அவங்கள்ட்ட போய் மூலப்பத்திரத்தை வாங்கிக்கலாம். அப்படி அவங்க கொடுக்க மறுத்தாங்க அப்படின்னா அதுக்கப்புறம் உள்ள ஸ்டெப் பார்த்தீங்க அப்படின்னா சார் பதிவாளர் அலுவலகத்துல நம்ம அப்ளை பண்ணி வாங்கிக்கலாம். அது ஒரு பெரிய மேட்டர் இல்லை. இல்லை மூலப்பத்திரமே நமக்கு இல்லை, ஆனா வந்து ஒரு 5-6 தலைமுறை ஆயிடுச்சு, ஆனா எனக்கு மூலப்பத்திரம் எங்க இருக்குன்னு தெரியல அப்படின்னா ஒண்ணுமே இல்லை. பத்திரம் பதிஞ்சுதான் நீங்க பட்டா வாங்கியிருக்கீங்க அப்படின்னா ஒரு பிரச்சனையும் இல்லை. நீங்க சார் பதிவாளர் அலுவலகத்துல போய் இந்த மாதிரி என்னுடைய மூலப்பத்திரம் வேணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா அதுக்கான கட்டணத்தை கட்டினா உடனே ஒரே ஒரு 2 நாட்களுக்குள்ள கொடுத்துருவாங்க. உடனே கொடுக்கலாம், பட் 2 நாட்கள் கொடுத்துருவாங்க. அதுக்கான சார்ஜ் கட்டிட்டு அந்த பத்திரத்தை வச்சு நீங்க சேல் பண்ண முடியாது. அந்த பத்திரம் உண்மைதான் அப்படின்னு சொல்லி அவங்கள்ட்டே வந்து ஒரு அட்டாச் ஆர்டர் வாங்கணும்.
சிக்னேச்சர் வாங்கினா மட்டும்தான் செல்லுபடியாகும். எங்கே வேணாலும் அதை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி வாங்கி வச்சுக்கிட்டா நீங்க பெஸ்ட்டு. அதாவது வந்து பட்டாவிலிருந்து பத்திரம் பண்ணி பத்திரத்திலிருந்து நீங்க பட்டாவை மாத்திருந்தீங்கன்னா மட்டுமே. ஆனா சில பேர் பாத்தீங்க அப்படின்னா தாத்தா பேர்ல இருக்கும், தாத்தா பேர்ல இருந்து அப்பா பேர்ல மாதிரி இருக்கும், அப்பா பேர்ல இருந்து நம்ம பேர்ல மாதிரி இருக்கும். இவங்களுக்குன்னு பாத்தீங்க அப்படின்னா இவங்களுக்கு பத்திரமே இருந்திருக்காது, ஆரம்பத்துல இருந்தே பட்டா தான் வந்துட்டு இருக்கும். அந்த மாதிரி பட்டாவே இருந்துட்டு இருக்கு அப்படின்னா அவங்களுக்கு ஒரு பிரச்சனையுமே இல்லை. அந்த பட்டாவை மட்டுமே வைத்து நீங்க சேல் பண்ணிக்கலாம். ஏன்னா வந்து ஃபர்ஸ்டே வந்து கவர்மெண்ட் கொடுத்தது உங்களுக்கு பட்டா மட்டும் தான். அப்படி இருக்கும்போது எந்த பிரச்சனையும் இல்லை. அதே மாதிரி கவர்மெண்ட், அதாவது அரசு வந்து கொடுத்துருப்பாங்க, பட்டா கொடுத்துருப்பாங்க. அந்த மாதிரி இருக்கும் பட்சத்துல பட்டாவை மட்டும் வச்சு நீங்க சேல் பண்ணிக்கலாம், எந்த பிரச்சனையும் இல்லை. அடுத்தடுத்து நீங்க விற்கும் போது அந்த பட்டாவிலிருந்து விற்கும் போது பத்திரம் போகுதுங்களா, அந்த பத்திரம் மிக முக்கியமான ஒரு பத்திரம். ஏன்னா வந்து நிறைய பேருக்கு வந்து நிறைய சந்தேகங்கள். ஏன்னா அந்த காலத்துல பாத்தீங்க அப்படின்னா, அந்த காலத்துல சொல்லும் போது 86 90ஸ்ல சொல்றேன் நான். அந்த மாதிரி இருக்கிற பட்சத்துல அவங்களுக்குலாம் பத்திரங்கிறதெல்லாம் பெருசா இருக்காது. ஒன்லி உயில் மட்டும் தான் இருக்கும், மற்றபடி எதுவுமே இருக்காது. இந்த பத்திரமுமே பாத்தீங்க அப்படின்னா பத்திரம் எல்லாம் முடிச்சதுக்கப்புறம் கீழே ஒரு லாஸ்ட் பாயிண்ட் போடுவாங்க. இந்த பத்திரம் வந்து ரிஜிஸ்டர் பண்ணாலும் சரி, இதில் எதுவும் வில்லங்கங்கள் இருந்தால் நானே முன்னின்று இதை தீர்த்து வைப்பேன் அப்படின்னு சொல்லி ஒரு கையெழுத்து வாங்குவாங்க. அப்படி பாத்தீங்க அப்படின்னா அந்த பத்திரமே செல்லாததான். அப்படி இருக்க பட்சத்துல பட்டா ஒரு இடத்துக்கு ஒரு இடம் இருக்கு அப்படின்னா அந்த இடத்துக்கு பட்டா மிக முக்கியமான ஒரு சான்றிதழ். அதுக்கப்புறம் பாத்தீங்க அப்படின்னா பத்திரம்ங்கிறது அதுவும் ஒரு மிக முக்கியமான சான்றிதழ். இரண்டுமே ஒரு இடத்துக்கு இருக்கணும், கண்டிப்பாக இருக்கணும். அப்படி இருக்க பட்சத்துல நம்ம உரிமை கொண்டாட முடியும். நம்ம பட்டா மட்டும் வச்சுக்கிட்டே இருக்கோம் அப்படின்னா அவன் வந்து அடுத்து பாத்தீங்கன்னா பத்திரம் ஒரு ஆள்கிட்ட போயிருக்கும், அவங்கவுங்க பத்திரம் மாதிரியே இருப்பாங்க, பட்டா மாத்தாம வச்சிருப்பாங்க. அதனாலதான் வந்து இப்போ உள்ள ரூல்ஸ் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா பத்திரம் வந்து பத்திர பதிவுத்துறையால பண்றாங்க, பட்டா வந்து ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்னால பண்றாங்க. இந்த ரெண்டு டிபார்ட்மெண்ட்டுக்கும் நிறைய சிக்கல் வருது அப்படின்றதுக்காக இப்போ வந்து பத்திரம் பதியும் போது உங்களுடைய மொபைல் நம்பரை கொடுத்து அதுக்கு ஓடிபி வந்துடும், ஆட்டோமேட்டிக்காவே அவங்களே பட்டாவை மாத்திடுறன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இது வந்து எல்லாருக்கும் பொருந்தாது. ஒரு இடம் இருக்கு அப்படின்னா அந்த முழுமையான இடத்த ஒருத்தருக்கு, ஒரு நபருக்கு நீங்க விற்கிறீங்கன்னா மட்டும்தான் இந்த சிஸ்டம் பொருந்தும். ஏன்னா வந்து ஒரு இடத்துல உள்ள பார்ட்டை மட்டும் நீங்க வந்து ஒரு ஆள்கிட்ட விற்கிறீங்க அப்படின்னா அது வந்து இதுக்கு பொருந்தாது. ஏன்னா வந்து அந்த ஒரு பார்ட்டை வந்து நான்கு மாலை பார்த்து நம்ம சர்வேருக்கு அப்ளை பண்ணி டிவிஷனல் சர்வேயர் வந்து நம்ம அந்த இடத்த வந்து உண்மைதானா அப்படின்னு சொல்லி அந்த அளந்து அந்த அளவுகள் இருக்கா அப்படின்றதையும் செக் பண்ணி நான்கு மால் போட்டு கல் போட்டு அளந்து அதுல இருந்து எஃப்எம்பியில படம் அந்த ஒரிஜினல் பிக்சர்ல இருந்து பிரிச்சு அந்த படத்தை வரைஞ்சா மட்டுமே உங்களுக்கு பட்டா கிடைக்கும். அப்படி இல்லை அப்படின்னா உங்களுக்கு வந்து பட்டா வாங்க முடியாது. ஏன்னா வந்து ஒரு ஒரிஜினலோட ஒரு ஏரியா இருக்கு அப்படின்னா முழு இடத்தையும் நீங்க விற்காம பார்ட்டா வித்தீங்கன்னா அதோடைய ப்ரொசீஜரே வேற. அதுக்கான வீடியோஸ் நான் தனியா போடுறேன். இது வந்து நீங்க ஒரு இடம் இருக்குன்னா அப்படியே நீங்க விற்கிறீங்க அப்படின்னா இந்த மாதிரி ப்ரொசீஜர்ல நீங்க பத்திரம் பதியும் போதே நீங்க சொல்லிட்டீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு பட்டாவா கன்வெர்ட் ஆகி வந்துடும். ஏன்னா இப்போ வந்து நிறைய பேர் பாத்தீங்க அப்படின்னா அந்த மாதிரிலாம் பண்ணாம விட்டுட்டு இப்ப கடைசியில நிறைய சிக்கலை வந்து மாட்டிக்கிறாங்க. அதனால வந்து பத்திரம் பண்ணவங்க முடிஞ்ச அளவுல வந்து நீங்க வந்து உடனடியா நீங்க அந்த பட்டா மாத்துறதுக்கான வேலைகளை இறங்கி நீங்க பட்டா மாத்திக்கிட்டீங்கன்னா எந்த பிரச்சனையும் இல்லை. வருங்காலங்கள்ல பாத்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி நிறைய சிக்கல் வரும். அதே மாதிரி பணம் கட்டும் போது நீங்க வந்து ஸ்டாம்ப் டியூட்டி கட்டுவீங்கல்ல, அதையுமே வந்து நிறைய வழிமுறை கொண்டு வந்திருக்காங்க. ஆன்லைன்ல பே பண்ணலாம்னு சொல்லியிருக்காங்க. தயவு செய்து ஆன்லைன்ல நீங்க தயவு செய்து பே பண்ணாதீங்க. அப்படி நீங்க பே பண்ணீங்க அப்படின்னா ஒரு ரூபா முன்ன பின்ன ஆயிடுச்சுன்னா கூட அந்த வந்து முழுமையா செல்லாம போயிடும், நம்ம காசு எல்லாமே வீணா போயிடும். இதுக்கான வீடியோ நான் தனியா போறேன். இப்ப நீங்க வந்து பட்டா மட்டும் வச்சிருந்தீங்கன்னா பத்திரம் முக்கியமா இல்ல வந்து பத்திரம் இருந்தா போதுமா அப்படிங்கறதெல்லாம் நான் விளக்க சொல்லியிருக்கேன். இது உங்களுக்கு கண்டிப்பா புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். புரிஞ்சிருந்ததுனாலும் சரி புரியாதாலும் சரி உங்களுடைய சந்தேகங்களை நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. அதுக்கான விளக்கங்களை நான் இன்னொரு வீடியோல வந்து உங்களுக்கு கொடுக்குறேன். நம்ம சேனலை நீங்க வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. தொடர்ந்து இந்த மாதிரி வீடியோக்கள் உங்களுக்கு வந்து நோட்டிபிகேஷன்ல வரணும், நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கண்டிப்பா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சைடுல உள்ள பெல் ஐக்கானை டச் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை நீங்க டச் பண்ணா மட்டும்தான் எல்லா நான் போடக்கூடிய அனைத்து வீடியோக்களும் உங்க நோட்டிபிகேஷன்ல வரும். மீண்டும் ஒரு நல்ல வீடியோல வந்து சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.